அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 6 மாதங்களான நல்ல சுறுசுறுப்பான காங்கேயம் மயிலை காளை கன்று. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. கன்று நல்ல சூட்டிப்பான காளை கன்று, நல்ல திமிழமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கத்தியாட்ட தெளிவான திமிழமைப்போடு இருக்கக்கூடிய கன்று. உங்களுக்கு வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டு, எருதாட்டம் என்ன தேவை இருந்தாலும் ஒரு காங்கேயம் கன்று வாங்கி வளர்க்கலாம். நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக, நல்ல முகக்கூர்லையும் நல்ல உடல் அமைப்புலையும் தெளிவான காலக்கண்ணை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. வயது 6 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. 8 பால் பற்களோடு இருக்குது. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான மயிலை காளை கன்றுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஒரு நாள் 2 நாள் கழித்து வேறு பதிவுகளில் இருக்கிற கன்றுகள் பார்த்துட்டு இந்த அட்வான்ஸை அதுக்கு மாற்றிக்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா நம்ம அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய எல்லாத்துக்குமே அந்த மாடோ கண்ணோ நம்ம மறு விற்பனை ஆயிடுச்சு, மன்னிக்கோங்க, விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அதை மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை பண்ணும்போது நிறைய தர்ம சங்கடங்கள் ஏற்படுதுங்க. ஏன்னா முதல்ல போட்டு அவங்க கேட்டு நம்ம வித்துருச்சுன்னு சொல்லி அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ பதிவாக கொண்டு வரும்போது கண்ணில் ஏதாவது குறை இருக்கான்னு கேட்குறாங்க, இல்லை நாங்கள் வாங்க மாட்டோமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வருதுங்க. அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே தெளிவாக சொல்கிறோம். வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வீடியோ பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்ததுன்னா கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான மயிலை காளை கன்று, 6 மாதம் வயது, 17,000ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்து மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு மாடுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. மாட்டுக்கு மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 1.5 கறந்துருக்குது. கால் அணைக்காமல் கறந்துருக்குதுங்க. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. காராம்பசு வேணும், ரெண்டாம் நீத்தில் தெளிவான மாடாக வேணும், கறவை கொழுக்கமாக நிற்கிற மாடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை 33,000. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகவில்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான காராம்பசு கன்று, கிடாரிக்கு காராம்பசு மாடு, ரெண்டாம் நீத்து மாடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு 7 to 8 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. கன்று வண்டிக்கு உழவுக்கு ரேஸுக்கெல்லாம் ஏற்ற தெளிவான கன்றுங்க. நல்ல படபடப்பு, நல்ல கூர்வாரான உடல் அமைப்பு, நல்ல சூட்டிப்பாக இருக்குங்க கன்று. காங்கேயத்தில் தெளிவான மயிலை கன்று. 7 மாதமான கன்று தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. 7 மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல கூர்வாரான உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல படபடப்பான கன்று. உங்கள் தேவை என்னவோ அதுக்கு ஏற்றவாறு தயார் பண்ணிக்கலாமுங்க. கன்று நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல பெருங்கூட்டு காலக்கண்ணாக வந்து சேருங்க. விலை 19,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் போயும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 7 மாதங்களான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க, அதனால் கொஞ்சம் வாடலாக விட்டுட்டாங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்று 7 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்றுங்க. கொம்பு தலையில் தெளிவான கன்று, இழைச்சிருக்குதுங்கிறத தவிர குறை எதுவும் இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. 7 மாதங்கள் வயதான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரம் அடர் தீவனம் வைக்கிறத முறைப்படுத்தினாலே ஒரு 6 மாதத்தில் கன்று நல்ல உடல் மேவி தெளிவான கண்ணாக வந்துருங்க. விலை 14,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.